கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் ஒட்டப்பட்டி ஊராட்சி மாதம்பதி கிராமத்தில் அதிமுக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளரும் மாதம்பதி கிளை செயலாளருமான கோவிந்தராஜ சௌந்தரி, ஒன்றிய மாணவரணி இணை செயலாளர் சஞ்சய் இல்ல புதுமண புகுவிழாவில் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான கே.பி. முனுசாமி கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார் எம்எல்ஏ, மாவட்ட பொருளாளர் சுந்தர வடிவேல், ஒன்றிய கழக செயலாளர்கள் சக்கரவர்த்தி, நரேஷ்குமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் தென்னரசு, மாவட்ட கழக இணை செயலாளர் மனோரஞ்சிதம் நாகராஜ், மாவட்ட கழக துணை செயலாளர் சாகுல் ஹமீத், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் விநாயகமூர்த்தி, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் மணிவண்ணன் ஆகியோர் புதுமண புகு விழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.